அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துக்கு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நமக்கு மனக்கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், நம்ம வாழ்க்கையில் அதிகமான இழப்புகள் ஏற்படும் போது நம்ம என்ன வார்த்தைகளை கூறி நம்ம மனதுக்கும் நம்மளோட வாழ்க்கைக்கும் நிம்மதியை தரக்கூடிய ஒரு சிறந்த வார்த்தையை அல்லாஹ்வோட தூதர் நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்று தந்திருக்காங்க. அது என்ன வார்த்தைங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பாருங்கள். அதாவது நம்ம வாழ்க்கையை அல்லாஹ் சுபஹானத்தாலா மனிதனுடைய வாழ்க்கையை தெளிவாகவும் மிகவும் விரிவாகவும் குர்ஆன்ல அழகாக சொல்லியிருக்கான். அதாவது மனிதரை நாம் என்ன செய்வோம், நோய்களை கொண்டும் கஷ்டங்களை கொண்டும் பிள்ளைகளை கொண்டும் இழப்புகளை கொண்டு நம்ம என்ன செய்வோம், அதிக அதிகமாக சோதிப்போம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுபஹானத்தாலா தன்னோட திருமறை குர்ஆன்ல தெளிவாக சொல்லியிருக்கேன். இது நமக்கு மட்டும் இல்லை, நபிமார்கள் முதற்கொண்டு சஹாபாக்கள் முதற்கொண்டு நல்லடியார்கள் முதற்கொண்டு அனைவருக்குமே இது உட்பட்டது. அனைவருமே அந்த கவலைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் தாண்டி தான் என்ன செஞ்சிருக்காங்க, தன்னோட வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சிருக்காங்க. நம்ம மற்ற நபிகளை பார்க்கறத விட நமது நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையிலே நம்ம ஒரு உதாரணமா நம்ம எடுத்துக்கலாம். அவர்கள் பிறப்பதற்கு முன்னுக்கே தந்தை இழந்தார்கள். பிறந்து 10 வயசுக்குள்ள தாயை இழந்தாங்க. உயிருக்கு உயிரான தாத்தாவை இழந்தார்கள். அப்புறம் தன்னோட சொந்த ஊரிலேயே அவர் ஒரு நல்லவர், உண்மை பேசக்கூடியவர், நேர்மையானவர் பேர் பெற்ற அவரை அந்த சொந்த ஊரை விட்டு என்ன செஞ்சாங்க, விரட்டினாங்க. அவர்கள் உயிரோடு இருக்கிறப்ப தன் எல்லா பிள்ளைகளையும் அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஒருத்தவர் அத்தனை பிள்ளைகளையும் இழந்தாங்க. தன் உயிருக்கு மேலான மனைவி அன்னை கதிஜா ரலியல்லாஹு இழந்தாங்க. இத்தனையும் அவர்கள் சோதனைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் என்ன செஞ்சு அவங்களுக்கு வந்து கொண்டுதான் இருந்துச்சு. அவங்க நபி தானே, அவங்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்யல, கூடல எல்லா நபிமார்களுக்கும் கொடுத்தான். அப்ப அவங்க என்ன செஞ்சாங்க, தொழுகையை கொண்டு பொறுமையை கொண்டு அல்லாஹ்விடத்துல என்ன செஞ்சாங்க, காவல் தேடுனாங்க. அதே மாதிரி நம்மளும் என்ன செய்யணும், பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் நம்ம அல்லாஹ்விடத்துல பாதுகாவல் தேடணும். இப்ப நம்ம முன்னுக்கு வாழ்ந்த நபிமார்கள் சகாபாக்களை பார்க்கறத விட இப்ப இந்த காலத்துல நம்மளோட வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த பாலஸ்தீன மக்கள் அவங்களோட ஒரு வாழ்க்கையை நம்ம முன்னுதாரணமா எடுத்துக்கலாம். இப்ப அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் பாருங்க. அவங்க சொந்த ஊர்ல பாவம்னு இறக்கப்பட்டு அந்த யூதர்களுக்கு இடம் கொடுத்தாங்க. அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, அவங்க இறக்கப்பட்டு கொடுத்தனால அவங்க இருக்கிற இடத்தையும் அபகரிச்சுட்டு அந்த பாலஸ்தீன மக்களையே என்ன செய்யறாங்க, ஊரை விட்டு விரட்டுறதுக்கு எத்தனை இழப்புகள். சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். எத்தனை தாய் தந்தை இழந்து பிள்ளைகள், பிள்ளைகளை இழந்து தாய் தந்தையர்கள், மனைவி கணவனை இழந்து எவ்வளவு இழப்புகள், எவ்வளவு ஒரு சொல்ல முடியாத துயரங்களை அந்த மக்கள் அனுபவிச்சாங்க. அப்படின்னு அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க, பொறுமையோடு இருந்தாங்க. அவங்க கூறின ஒரே வார்த்தை ஹஸ்பு நல்லாகி ஞாமல் வக்கீல், என்ன நடந்தாலும் என்னோட இறைவன் என் கூட இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப அந்த யூதர்களுக்கு உதவி செய்த அந்த அமெரிக்கா எவ்வளவு ஒரு அது ஆயுதங்களை என்ன செஞ்சு வழங்கி கொண்டே இருந்துச்சு. அப்ப இந்த மக்கள் என்ன செஞ்சாங்க, பொறுமையுடன் இருந்தாங்க. அவங்க எந்த நேரத்துலயும் அவங்க தொழுகையும் விடல, அவங்க என்ன செய்யல, அல்லாஹ்வை பழிக்கவும் இல்லை. அவங்க இந்த வார்த்தையை தான் சொன்னாங்க. சின்ன பிள்ளை முதற்கொண்டு பெரியவர் வரை சொன்ன வார்த்தை ஹஸ்பு நல்லாகி ஞாமல் வக்கீல். இப்ப அல்லாஹ் சுபஹானத்தால் அந்த அமெரிக்கால கட்டுக்கடங்காத காட்டு தீயை கொடுத்து என்ன செஞ்சான், ஒரு அவங்களால எவ்வளவு பெரிய வணிகத்தையே அல்லாஹ் சுபஹானத்தை நிப்பாட்டி விட்டேன். அந்த காட்டு தீயை நிப்பாட்டவே முடியல. அதன் காரணமாக போர் நிப்பாட்டப்பட்டு இப்ப அவர்கள் நிம்மதியாக என்ன செய்யறாங்க, வாழ்றாங்க. அப்படின்னு அவங்க அந்த போர் நிப்பாட்டப்பட்டுன்னு சொன்னோன்னா அவங்க முத முத அவங்க தங்குறதுக்கு வீடு கட்டல, பள்ளிவாசல தான் கட்டினாங்க. சுபஹானல்லாஹ், பொறுமையுடன் இருந்தாங்க. பொறுமையின் கூலி அது கண்டிப்பா சொர்க்கமாகவும் நிம்மதியாக தான் இருக்கு. இப்ப நம்ம வாழ்க்கையில காலையில இருந்து இரவு வரைக்கும் எவ்வளவோ கஷ்டங்களையும் துன்பங்களையும் நம்ம சந்திச்சு கொண்டுதான் இருக்கோம். கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆக வேண்டும் என்று கவலை, கல்யாணம் கட்டி கொடுத்தா பிள்ளை நல்லா இல்லையேங்கிற கவலை, அதே மாதிரி கேட்டீங்கன்னா கல்யாணம் முடிந்தவர்களுக்கு குழந்தை இல்லை என்று கவலை, கணவன் இல்லாதவருக்கு வருமானத்தை பத்தி கவலை, இப்படி சோதனைகள் என்ன செய்து வந்து கொண்டே தான் இருக்கு நம்ம வாழ்க்கையில. அப்ப நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்துல பொறுமையுடன் 5 நேர தொழுகையில மட்டும் கடைப்பிடிச்சு நம்ம அல்லாஹ் குர்ஆனை ஓதி இந்த வார்த்தைகளை நம்ம என்ன செய்யணும், அடிக்கடி நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தணும். என்ன வார்த்தைன்னு கேட்டீங்கன்னா ஹஸ்புனல்லாஹி நிஅமல் வக்கீல், அல்லாஹ் போதுமானவன், என்ன கூட அல்லாஹ் இருக்கான், அல்லாஹ் இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த ஒரு பயமும் இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம மனதுல கொண்டு வரணும். நம்ம என்ன கஷ்டப்பட்டாலும் என்ன துன்பப்பட்டாலும் என்னோட இறைவன் என் கூட இருக்கான். அதாவதுன்னா உதாரணத்துக்கு நம்ம நிறைய வசதி இருந்தா சொந்த பந்தம் நம்மளை தேடி வர்றாங்க. நமக்கு வசதி இல்லைன்னா அந்த சொந்த பந்தம் என்ன செய்றாங்க, நம்மளை விட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி கேட்டீங்கன்னா நம்ம நோயின்னு வந்தா சில சொந்த பந்தம் வந்து நம்மளை ஆதரிக்கிறாங்க, சில சொந்த பந்தம் நம்மளை ஆதரிக்கிறது இல்லை. ஆனா நம்மளை படைத்த இறைவன் நம்ம கூட தான் இருக்கேன். உனக்கு ஒரு கவலையா, ஒரு கஷ்டமா, துன்பமா, ஒரு முள்ளு குத்திருச்சா, ஒரு கல் அடிச்சிருச்சா, உனக்கு நான் என்ன செய்றேன், ஒரு நன்மையை எழுதுறேன், ஒரு பாவத்தை மன்னிக்கிறேன்னு சொல்லி அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா சொல்றேன். நோய் மூலமா உன்னோட சிறு பாவங்களெல்லாம் நான் மன்னிக்கிறேன் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா சொல்றேன். அப்படி மிகவும் சின்ன சிறு தாய், ஒரு தாயில 70 தாய்க்கு சமமானவன் நம்மை படைத்த இறைவன். அந்த நம்பிக்கையை நம்ம மனதுல வச்சு யா அல்லாஹ் யா ரஹ்மானே, இழப்புகள் ஏற்படும் போதும் சோதனைகள் ஏற்படும் போது கஷ்டங்கள் ஏற்படும் போது பிள்ளைகளை கொண்டும் பொருட்களை கொண்டும் கடன்களை கொண்டும் நமக்கு ஏற்படும் போது இந்த வார்த்தையை நம்ம என்ன செய்வோம், எப்படி பாலஸ்தீன மக்கள் சொல்லிக்கொண்டே இருந்தார்களோ அவர்களளவு நமக்கு தக்குவா வருமாங்கிறது அல்லாஹ் அது ரொம்ப கஷ்டமானது. ஏன்னு கேட்டா நம்ம எவ்வளோதான் பயான் கேட்டாலும், எவ்வளோதான் தொழுதாலும் நமக்குன்னு ஒரு எழுப்பு வரப்ப அல்லாஹ் இப்படி செஞ்சுட்டானே, என்னை சோதிச்சிட்டானே, அல்லாஹ்வை நம்ம என்ன செய்யணும், பழிக்கக்கூடியவர்களாக இருக்கும். ஆனால் அவங்க வீடு வாசலை இழந்து, சொத்து சுகத்தை இழந்து, பிள்ளைகளை இழந்து, எதுவுமே நிற்கதியாக நிற்கும்போது கூட அவர்கள் அல்லாவை பழிக்கவில்லை. அவர்கள் சொன்ன ஒரே வார்த்தை ஹஸ்புன் அல்லாஹி ஞாமல் வைக்கல், சுபஹான் அல்லாஹ், சுபஹான் அல்லாஹ். நாமும் என்ன செய்வோம், நம்ம வாழ்க்கையில இந்த வார்த்தையை அதிக அதிகமாக பயன்படுத்தி நம்ம என்ன செய்வோம், நம்மளோட வாழ்க்கை இது கிடையாது, நம்மளோட வாழ்க்கை சொர்க்கம், நம்மளோட வாழ்க்கை மறுமை. ஒரு மூமினோட வாழ்க்கை எதுல இருக்குன்னு கேட்டீங்கன்னா சொர்க்கத்திலையும் மறுமையில தான் இருக்கு. அதனால நம்ம என்ன செய்யணும், இங்க வாழ்ற இந்த கொஞ்ச கால வாழ்க்கையை நம்ம என்ன செய்வோம், சகித்து கொண்டு அல்லாவுக்காக பொறுத்து கொண்டு தொழுகை கொண்டும் என்ன செய்வோம், பொறுமையை கொண்டும் அல்லாவிடத்துல பாதுகாப்பு இன்ஷா அல்லாஹ். நம்ம எல்லாரும் என்ன செய்வோம், இந்த ஒரு வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில நிம்மதி தேடக்கூடியவங்களா இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு நீங்க அதிக அதிகமாக நீங்க ஆதரவு தாங்க. நம்ம என்ன தலைப்புல வீடியோ போடணும், எதை பத்தி பேசணும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க போன்ற ஒவ்வொரு கமெண்டும் அடுத்தவங்களை பார்க்கறதுக்கு என்ன செய்யுது, அது வலியுறுத்துது. நன்மையான பக்கமா ஒருத்தவங்க நீங்க அழைச்சிங்கன்னா அந்த நன்மை உங்களுக்கு மறும நாள் வரைக்கும் வந்து கொண்டே இருக்கும். எப்படி தர்மமும் சதக்காவும் வந்து கொண்டே இருக்கும், அதே மாதிரி நீங்க செய்யற ஒரு நன்மையான காரியம், நீங்க இப்ப இந்த கமெண்ட் போறீங்க, இந்த வீடியோ நல்லா இருக்கு அப்படிங்கிறீங்க, அதை பாக்குறவங்களுக்கு அதை பாக்குறதுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டும். அப்ப அந்த நன்மை, இந்த ஒரு விஷயத்தை எத்தி வச்ச நன்மை உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் அனைவருக்கும் என்ன செய்யும், வந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவரும் இதை நலம் பெறுமாறு செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.